தண்ணீர் குடிக்கலாம். அல்லது பால் விரதம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. அதாவது காலையில முருகனுக்கு அபிஷேகம் பண்ணின பால் அல்லது மாலையில அபிஷேகம் பண்ணின பால், இந்த ரெண்டு வேளையும் பால் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருக்கிறது அப்படின்னு. சிலர் பால் பழ விரதம் அப்படின்னு ஒண்ணு எடுப்பாங்க. அதாவது பாலும் பழமும் சாப்பிட்டுக்கலாம். இப்ப காலையில நம்ம வீட்டுல இருந்தாலும் சரி, கோவில்ல போய் விரதம் இருந்தாலும் சரி, காலையில ஒரு டம்ளர் பால், 2 வாழைப்பழம், இல்லைன்னா ஒரு ஆப்பிள், என்ன பழம் கிடைக்குதோ அந்த பழத்தோட விரதம். இரவுக்கு வந்து பழம் பால், மதியம் வந்து வேணும்னா ஒரு பழம், இல்லைன்னா விட்டுறலாம். இது வந்து பால் பழ விரதம் அப்படின்னு சொல்றது. இன்னும் சில பேர் ரொம்ப கடுமையாக இந்த விரதத்தை இருக்கிறவங்க அப்படின்னா மிளகு விரதம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. அதாவது முதல் நாள் சஷ்டியை ஆரம்பிக்கிற அன்னைக்கு ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் 2 மிளகு, மூணாவது நாள் 3 மிளகு, நாலாவது நாள் 4 மிளகு, இப்படி 6 நாளைக்கும் 6 மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. ரொம்ப கடுமையா இருக்கிறவங்க. இளநி விரதம் அப்படின்னு உண்டு. இளநி குடிச்சிட்டு